السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي صلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹுடைய தூதர் வழிமுறையாக தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், மனிதர்களுடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கும் முன்னுதாரணமாக அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத, நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத எந்த ஒரு வழிமுறையுமே மனிதர்களுடைய வாழ்க்கையில் கிடையாது. அத்தனைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் உதாரணமாக நமக்கு மார்க்க நெறிகளை காட்டி சென்று இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒரு மனிதருக்கு தும்மல் ஏற்படுமையானால் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை என்ன? அதே போன்று ஒரு மனிதருக்கு கொட்டாய் ஏற்படுமையானால் அவருக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்ன? ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அத்தா உதாச, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதருக்கு தும்மல் வருவதை அல்லாஹ் விரும்புகின்றார். அதே போல தசாஉ, ஒரு மனிதர் கொட்டாய் விடுவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுக்கின்றார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு தும்மல் வறுமையானால் அவர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு தும்மல் வந்தால், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தும்மல் வந்த மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழட்டும். யார் தும்மல் வந்த மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னதை அருகில் இருக்கக்கூடிய சகோதரர் கேட்பாரோ அவருக்கு இவர் பதில் சொல்லட்டும், யர்ஹமுக்கல்லா என்று. யார் யர்ஹமுக்கல்லா என்று சொன்னதை அந்த தும்மிய மனிதர் கேட்டால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் அவருக்கு பதில் சொல்லுங்கள், யஹ்தீகுமுல்லாஹு யுஸ்லிஹ் பாலக்கும். இது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முறை. தும்மல் ஏற்படுமையான ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்றையும் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு உங்கள் ஏதாவது ஒரு மனிதருக்கு தும்மல் ஏற்படுமேயானால் ஃபல் யகுல் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று ஒரு அறிவிப்பிலையும், இன்னொரு ரிவாயத்தின் அறிவிப்பின் அடிப்படையில் பார்க்கின்றோம், அல்லாஹுடைய தூதர் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்ற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கின்றார். அப்படி தும்மிய மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழ்ந்தால் யார் அவருடைய புகழ்ச்சியை கேட்பார்களோ அவர்கள் அவருக்கு பதில் சொல்லட்டும் யர்ஹமுக்கல்லாஹ் என்று.
யர்ஹமுக்கல்லா என்று மனிதர் ஒரு மனிதர் அருகில் இருக்கக்கூடிய மனிதர் பதில் சொல்வாரேயானால் தும்மிய மனிதர் மீண்டும் அவருக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்ல சொன்னார்கள். இஹ்தீக்குமுல்லாஹு யுஸ்லிஹ் பாலக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தும்மக்கூடிய முறையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய துஆக்களை கற்றுக் கொடுத்தார்கள். அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை நமக்கு பதிவு செய்கின்றார்கள். யார் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாரோ அவருக்கு மட்டும்தான் யர்ஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டும். தும்மிய மனிதர்கள் அத்தனை நபர்களுக்கும் யர்ஹமுக்கல்லா சொல்வது கிடையாது. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் இரண்டு மனிதர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் தும்மினார்கள். அதில் ஒரு மனிதர் அல்லாஹுவை புகழ்ந்தார், இன்னொரு மனிதர் அல்லாஹுவை புகழவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு யர்ஹமுக்கல்லா என்று சொன்னார்கள், இன்னொருவர் தும்மியதற்கு எதற்கும் எதுக்குமே பதில் சொல்லவில்லை. அப்ப அந்த மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு மனிதருக்கு நீங்கள் யர்ஹமுக்கல்லா என்று சொன்னீர்கள், இன்னொரு மனிதருக்கு சொல்லவில்லையே என்று காரணத்தை விளக்கத்தை கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் அல்லாஹுவை புகழ்ந்தார், அதற்கால் அவருக்கு பதில் யர்ஹமுக்கல்லா என்று சொல்லப்பட்டது, நீ புகழவில்லை, அதனால் பதில் கொடுக்கப்படவில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையின் நடைமுறைகளையும் பார்க்கின்றோம். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் தும்மல் ஏற்படுமேயானால் அவன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றான், எத்தனை முறை அவனுடைய தும்மலுக்கு பதில் சொல்ல வேண்டும்? ஒரு மனிதன் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றான், தும்மல் வந்து கொண்டே இருக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் பதில் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் அறிவிக்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யாராவது ஒரு மனிதருக்கு தும்மல் ஏற்பட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார், அவர் அவருக்கு பதில் சொல்லட்டும். எத்தனை முறை? சலாசன், மூன்று முறை வரை பதில் சொல்லலாம். மூன்று முறைக்கு மேல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்னஹு மஸ்கூமுன், அவர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார், அவருக்கு உடல் சரியில்லாத காரணத்தினால் அவருக்கு தொடர் தும்மல் வந்து கொண்டிருக்கின்றது. மூன்று முறைக்கு மேல் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் சுன்னாவாக இல்லை. அல்லாஹுடைய தூதர் வழி வழிகாட்டவில்லை. ஆனால் இன்னொரு அறிவிப்பில் பார்க்கின்றோம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் விரும்பினால் அந்த மூன்று முறைக்கு மேலும் அவருக்கு பதில் சொல்லலாம். அதாவது ஒரு மனிதர் மூன்று முறை தும்மல் வந்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு தும்மலுக்கும் பின்னால் அருகில் இருக்கக்கூடிய மனிதர் அவருக்கு இரஹமுக்கல்லா என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னாவாக சொன்னது மூன்று முறை. மூன்று முறைக்கு மேல் அவருக்கு தொடர் தும்மல் வறுமையானால் அல்லாஹ்வுடைய தூதர் அதை நோயில் சேர்த்தார்கள். அதற்கு பதில் சொல்லுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னாவாக ஆக்கலே. ஆனால் ஒரு மனிதர் விரும்பினால் அதற்கும் பதில் சொல்லலாம். அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்ற நான்காவது முறையும் நான்காவது முறை தும்மல் வந்ததற்கு பின்னால் இவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அருகில் இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய மனிதர் அதற்கு இரஹமுக்கல்லா என்று கூறலாம். கூறினால் அவருக்கு நன்மை கிடைக்கும்.
பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது மட்டுமல்லாமல் தும்மக்கூடிய தும்மல் வரக்கூடிய மனிதருடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாராவது ஒரு மனிதருக்கு தும்மல் ஏற்பட்டு விடுமேயானால் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள்? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கான இதா அத்தச, முதலாவது உங்களில் யாராவது ஒரு தும்ம வந்தா அக்தா வஜ்ஹு, அவருடைய எதிகி, உங்களுடைய கைகளை வைத்து உங்களுடைய முகத்தை மூடிக்கொள்ளுங்கள். அவளது சௌபிகி, உங்களுடைய ஆடைகள் ஏதாவது கை துண்டுகளை அல்லது ஏதாவது ஆடையை வைத்து அந்த தும்மலுடைய தும்மலிருந்து வெளியேறக்கூடிய எச்சுக்களை மற்ற விஷயங்களை பரவாமல் அதை தடுத்துக் கொள்ளுங்கள். வகுல்லபிகா சௌத்தஹு, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மூன்றாவது அதனுடைய சப்தத்தையும் குறைத்துக் கொள்ளுங்கள். வெட்டி சத்தத்தோடு தும்மல் தும்மாதிகள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தும்மல் அல்லாஹ் நம் மனிதர்களுக்கு வருவதை அல்லாஹ் விரும்புகின்றான். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தும்மும் பொழுது மற்ற அருகில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இடையூறு இல்லாமல் இவர்கள் இவருடைய தும்மலின் மூலமாக அவருக்கு எந்த ஒரு அருவருப்பும் ஏற்படாத வண்ணம் நடந்து கொள்ளுங்கள். ஒன்று, உங்களால் முடிந்தால் அதற்கென்று தனியாக ஒரு கை துண்டு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையா உங்களுடைய கைகளை நீங்கள் உங்களுடைய முகத்தில் வைத்து உங்களுடைய தும்மலை சப்தம் இல்லாமல் அடக்கி நீங்கள் தும்மிக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தும்மலில் வெடி சத்தத்தோடு என்ன செய்யாதீர்கள், சப்தத்தை அதிகமாக உயர்த்தி தும்மாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் ஒரு மனிதர் தும்மல் ஏற்படுமையானால் அவருக்கு அவர் செய்ய வேண்டிய விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லலாம், எத்தனை முறைக்கு மேல் சுன்னா இல்லை என்பதை தெளிவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளை நமக்கு காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இது ஒரு முறை. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஹதீஸ்களுடைய தொடர்களில் இன்னொன்றையும் பார்க்கின்றோம். ஒரு மனிதருக்கு கொட்டாய் ஏற்படுகின்றது. இப்போ அல்லாஹுடைய தூதர் எதற்கும் வழிமுறையை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யுக்ரஹு அத்தஸாஉப, ஒரு மனிதனுக்கு கொட்டாய் ஏற்படுவதை அல்லாஹ் வெறுக்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃப இன்ன தஸாஉப், அந்த தஸாஉப் இருக்கின்றதை கொட்டாய், அது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படுகின்றது. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னொரு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொட்டாய் இது ஷைத்தான், இது மனிதனுக்கு ஏற்படுவதன் மூலமாக அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கின்றான். ஒரு மனிதருக்கு கொட்டாய் ஏற்படுமையானால் அந்த கொட்டாய் ஏற்பட்ட மனிதனை பார்த்து ஷைத்தான் சிரிக்கின்றான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு கொட்டாய் ஏற்படுமேயானால் நீங்கள் அந்த கொட்டாயை வராமல் அதை எந்த அளவுக்கு தடுத்து கொள்ள முடியுமோ அதை வராத அளவுக்கு நீங்கள் அதை அடக்கிக் கொள்ளுங்கள். வந்து விடுமேயானால் அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கைகளை வைத்து அதை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். கொட்டாயை வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவையும், அதாவது ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பையும் தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷை அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, தும்மல் அல்லாஹுவிற்கு பிடித்தமானது, கொட்டாய் அல்லாஹுவிற்கு வெறுப்பானது, ஷைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படக்கூடியது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்ஸனுல் ஜஸா.